Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
அகில இந்திய மக்கள் உரிமைகள் மற்றும் சட்ட விழிப்புணர்வு கழகத்தின் சார்பில் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின விழா முப்பெரும் விழாவாக கொண்டாடப்பட்டது. மாண்புமிகு முன்னாள் நீதியரசர் கற்பக விநாயகம் பங்கேற்பு. அகில இந்திய மக்கள் உரிமைகள் மற்றும் சட்ட விழிப்புணர்வு கழகத்தின் கௌரவ தலைவர் மாண்புமிகு முன்னாள் நீதியரசர் கற்பக விநாயகர் வழிகாட்டுதல் படி தமிழகம் முழுவதும் பல்வேறு மக்கள் நலப்பணிகளை சமூக சேவையாக இவ்வமைப்பின் நிறுவன தலைவர் ஆர் கே குமார் செய்து வருகின்றார். இதன் தொடர்ச்சியாக கோவை அன்னூர் பகுதியில் உள்ள காட்டம்பட்டி ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளியில் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தினத்தின் விழா, மரம் நடுவிழா, பள்ளி மாணவர்களுக்கு கல்விக் கொடை வழங்கும் விழா என முப்பெரும் விழாவாக இந்த அமைப்பின் நிறுவன தலைவர் ஆர் கே குமார் தலைமையிலும் பொதுச் செயலாளர் வி ஹெச் சுப்பிரமணியம், மாநில மகளிரணி தலைவி தேசிய ஒருங்கிணைப்பாளர் லதா அர்ஜுனன், டாக்டர் சீதாகிருஷ்ணன் கதிரேசன் ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்றது. இவ்விழாவில் சிறப்பு விருந்தினராக மாண்புமிகு முன்னாள் நீதியரசர் கற்பக விநாயகர் கலந்து கொண்டு தேசிய கொடியேற்றி சிறப்பித்து சிறப்புரையாற்றினார். அதன்பின் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு கல்வி கொடை வழங்கியதுடன் மரம் நடு விழாவையும் துவக்கி வைத்தார். மேலும் இப்பள்ளியில் மிகவும் அர்ப்பணிப்புடன் பணியாற்றும் ஆசிரியர் மற்றும் அமைச்சு பணியாளர்களுக்கு பாராட்டு சான்றிதழ் வழங்கினார் மாண்புமிகு நீதியரசர் கற்பக விநாயகர். இதன் தொடர்ச்சியாக அனைவரையும் வரவேற்கும் விதமாக வரவேற்புரையை இவ்வமைப்பின் நிறுவன தலைவர் ஆர் கே குமார் வழங்க வாழ்த்துரையை பொதுச் செயலாளர் வி ஹெச் சுப்பிரமணியம், மகளிரணி தலைவி தேசிய ஒருங்கிணைப்பாளர் லதா அர்ஜுனன் ஆகியோர் வழங்கினர். இந்த விழாவில் விழாவின் தொடக்க உரையை இப்பள்ளியின் தலைமை ஆசிரியர் சண்முக சுந்தரம் ஆற்றினார். இந்த விழாவில் துணை முதல்வர் செந்தில்குமார், இணை செயலாளர் ஜான் கிறிஸ்டோபர், விஜய் ராவ், டிராவல்ஸ் ரமேஷ், ராமஜெயம், சந்திரசேகர், செயற்குழு உறுப்பினர் அப்பு, விக்னேஷ் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். சிறப்பு அழைப்பாளர்கள் ஊராட்சி தலைவர் காயத்ரி பாலகிருஷ்ணன், முன்னாள் தலைவர் எம் கே துரைசாமி, ஒன்றிய கவுன்சிலர் செல்வராஜ், கவுன்சிலர் ரோஜா பாலு, சுமதி ராஜேந்திரன் மற்றும் ஊர் பொதுமக்கள் உள்ளிட்டோர் ஏராளமானோர் திரளாக கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர்.
நேரம் கருதி அனைவரின் பெயரை கூற முடியாததால் சுருக்கமாக எனது வரவேற்பை கூறி நிறைவு செய்கிறேன். முதலாவதாக தலைமையாசிரியர் கூறியது போல ஒரு ஒரு ஆண்டும் தலைமை ஆசிரியர் ஒரு ஒரு கோரிக்கையை வைக்கிறார்கள். நாங்களும் எங்களால் முடிந்த அளவுக்கு அந்த கோரிக்கையை நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறோம். தலைமை ஆசிரியர் கூறியது போல கோயிலுக்கு சமமானது. இங்க பயிலும் அனைத்து மாணவர்களும் கடவுள் தந்த வரம். ஆதலால் நாங்கள் இங்க வரும்போதெல்லாம் பள்ளிக்கூடத்துக்கு வர்ற மாதிரி எங்களுக்கு தோணாது, எங்களுக்கு ஒரு கோயிலுக்கு வர்ற மாதிரி தான் தோணும். மிக சிறப்பாக ஏற்பாடு செய்த தலைமை ஆசிரியர் அவர்களுக்கும் மற்ற பொறுப்பு அனைத்து ஆள்களுக்கும் வருக வருக என்று வரவேற்று, என் அமைப்பின் உறுதுணையாக இருந்து என்னுள் ஒருவராக இருந்து எனது உடன்பிறவா சகோதரர் மாநில அகில இந்திய பொதுச் செயலாளர் சுப்பிரமணியம் அவர்களையும் எங்களுக்கு ஒரு இரும்பு தூணாக விளங்கி மாநில தலைவி தேசிய ஒருங்கிணைப்பாளர் லதா அர்ஜுனன் அவர்களையும் மற்றும் எங்களுடன் இணைந்து நீண்ட தூரம் பயணிக்க பயணிக்க எங்களுடன் இணைந்த இணைந்துள்ள doctor C Radhakrishnan, world Malayali கவுன்சிலோட தலைவர் அவரு இவ்வளவு வேலைக்கு நடுவிலையும் நம்மளுக்காக இந்த ஸ்கூலுக்கு வந்து டைம் ஒதுக்கி வந்ததுக்கு அவரையும் வருக வருக என்று வரவேற்று, மற்றும் என்னுடன் வந்துள்ள விஜய், ஜான், சந்திரசேகர், மற்ற டிராவல் ரமேஷ், அப்பு அப்பு தான் இந்த ஸ்கூலை நமக்கு காமிச்சு கொடுத்தவர். அவருக்கு ஒரு நல்ல கைத்தட்ட கொடுங்க. அவர் அங்க ஒழுங்கு பின்னாடி இருக்காரு, அவங்க வாங்க, முன்னாடி வாங்க, அப்பு அப்பு இங்க வாங்க, அது பண்ணணும் அப்படின்னு சொல்லி இத்தனை வருஷமா அவர் நம்ம கூடயே இருந்து நம்ம இந்த ஸ்கூலுக்கு வேண்டி இப்பவும் அவரு ரெடியா தான் வந்திருக்கிறார். அவருக்கு வருக வருக என்று வரவேற்கிறேன். மற்றபடி இங்கு வந்துள்ள தலைவர்கள் அனைவரையும், பஞ்சாயத்து தலைவர், ஊராட்சி ஒன்றிய தலைவர், துணைத் தலைவர், அனைத்து தலைவர்களையும் பார்த்ததில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். என்னுடன் வந்துள்ள Ullatchi Arasu பத்திரிகை ஆசிரியர் ஜெயபிரகாஷ் அவர்களையும் நான் வருக வருக என்று வரவேற்று, ஜான் என்பவர் நம்ம இந்த அமைப்பு ஆரம்பிச்சதிலிருந்தே அவர் நம்ம கூட இருக்காரு. அவருக்கும் ஒரு நல்ல கையரசு வரவேற்று நான் நிறைவேற்றுகிறேன். மற்றபடி இங்க இருக்கிற டீச்சர்ஸ் அவங்கெல்லாம் தான் உங்களுக்கு முதல் கடவுள். அதுக்கு மேல முதல் கடவுள் யாருன்னா ஆயம்மா. அவங்க தான் நல்லா செஞ்சு போடுவாங்க. காலையில டிஃபன் நல்லா செஞ்சு போட்டாங்களா? நல்லா இருந்தா டிஃபன் வெரி குட். என்னுடன் வந்துள்ள நமது மாண்புமிகு நீதியரசர் கற்பக விநாயகர் அவர்களை வரவேற்ப அளவுக்கு நமக்கு இல்லைன்னாலும் எல்லாரும் சேர்ந்து ஒரு நல்ல கொடுத்து ஐயா வரவேற்போம். அவருடைய மருமகன் கதிர் அவர்களையும் நான் வருக வருக என்று வரவேற்கிறேன். அவர் ஐயாவுக்கு மருமகன் அல்ல, ஐயாவோட மகன். அந்த ஸ்தானத்துல தான் ஐயா வச்சிருக்காரு. பேர குழந்தைகளையும் வருக வருக என்று வரவேற்கிறேன். நான் அந்த பேர குழந்தைகளுக்கு வச்சிருக்கிறது பிக் பாஸ். அந்த ரெண்டு பேரும் பிக் பாஸ் அவங்க. அதனால அவங்களையும் வரவேற்று, யாராவது பேர் விட்டிருந்தா மன்னிச்சுக்கோங்க. இங்க வந்துள்ள அனைத்து பெற்றோர்களும் குழந்தைகளின் தாய்மார்களையும் வருக வருக என்று வரவேற்று, எங்களுடைய அகில இந்திய மாநில பொதுச் செயலாளர் வி எச் சுப்பிரமணியம் அவர்களை ஓரிரு வார்த்தைகள் பேசுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
வணக்கங்கள். இந்த எழுபத்தி எட்டாவது சுதந்திர தினாவில் இங்கு நாம் எல்லாம் ஒன்று கூடி மதிப்பிற்குரிய மாண்புமிகு நீதியரசர் ஐயா கற்பக விநாயகம் அவர்கள் தலைமையில் இன்று கொண்டாடி கொண்டிருக்கின்றோம்.
திருப்பாவை ஆண்டாள் பாசுரத்திலே ஓங்கி வளர்ந்த உத்தமன் பேர் பாடி அப்படின்னு, உலகளந்த உத்தமன் பேர் பாடின்னு படிச்சிருக்கோம். உத்தமனை பாடின்னு சொல்ல, உத்தமன் பேர் பாடி, அந்த பெயர் கண்ணதாசனோட இதுல இருந்தாலும் மறைந்தாலும் இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும் என்று கண்ணதாசனுடைய வரிகளும் இருக்கின்றன. நல்ல பேரை வாங்க வேண்டும் பிள்ளைகளே என்று குழந்தைகளுக்கும் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த பெயர் அப்படிங்கிறது ஒரு சாதாரண விஷயம் இல்லை. இன்னைக்கும் நம்ம எப்பவுமே அந்த பெயர் மனதில் விழுந்து விட்டால் அந்த பெயர்ல வேற யாரையாவது நம்ம பார்த்து அவங்க பெயர் சொல்லும் பொழுது, ஓ மற்ற இப்போ அப்துல் கலாம் அப்படின்னு ஒரு பையனை பார்த்து உன் பேர் என்னப்பான்னு கேட்டால் அப்துல் கலாம்னு சொன்னா உடனே நமக்கு ஞாபகம் வருவது மறைந்த டாக்டர் அப்துல் கலாம். நல்ல காலம் அவரை முனைவர்னு சொல்ல டாக்டர்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி இந்த நாள் ஒரு புனிதமான நாள். நமது ஐயாவுடைய காலடி இந்த மண்ணில் பட்டது ஒரு புனிதமான நாள் இந்த நாள் என்பதற்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் உறுதியாக நாம் நம்பலாம். அவர் அவரை பற்றி அவருடைய புஸ்தகங்கள், அவர் வழங்கிய தீர்ப்புகள், இதையெல்லாம் நம்ம பார்த்தோம்னா ஒரு சரித்திரத்தையே புரட்டி பார்த்த மாதிரி இருக்கும். இன்னைக்கு ஒரு முக்கியமான சமாச்சாரம் என்னன்னா, ஐயாவுடைய காலனியை நம்ம ஆர் கே குமார் சார் போட்டு விட்டார். அவர் காலை தொடுற பாக்கியம் அவருக்கு கிடைச்சது. அதை நினைச்சு நான் ரொம்ப பெருமைப்படுறேன். இந்த மாதிரி ஒருவருடைய, அதாவது ஒரு புனிதமானவர், அவருக்கு கள்ளங்கபடம் கிட்ட கூட டவுன் டு the எர்த்துனா குழந்தையோட குழந்தையா மாறிடுவார். அந்த மாதிரியான ஒரு நிலை. இந்த பள்ளியை நாங்கள் தத்தெடுத்து இருக்கிறோம். அப்போ மூலமாக அறிமுகமாகி ஆர் கே குமார் அவர் வந்து ரொம்ப சீரியஸாக இந்த பள்ளியை டெவலப் செய்ய வேண்டும் என்று ஒரு ஒரு வருடமும் ஒவ்வொரு திட்டங்களையும் நிறைவேற்றி கொண்டு வந்திருக்கிறார். அனைவரும் அதற்கு ஒன்றாக இணைந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். முக்கியமாக சொல்லப்போனால் எனது உடன்பிறவா சகோதரி லதா அவர்கள், அவங்க தான் எங்களுக்கு ஒரு இன்ஸ்பிரேஷனு. ஃபஸ்ட்டு அவங்கக்கிட்ட எந்த பொ போய் ஒரு நம்ம இப்படி பண்ணலாமான்னு கேட்டால் ஏன் பண்ணக்கூடாது, தாராளமாக பண்ணலாம் அப்படின்னு முதல்ல சொல்லக்கூடியவர் எங்கள் மாநில தலைவி லதா அர்ஜுனன் அவர்கள். மற்றபடி இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டால், எங்கள் கையோடு சேர்ந்து இன்னொரு பெரிய கை இணைஞ்சிருக்கு. World Malayali council doctor Sri Radhakrishnan அவர்கள். அவருடைய அவர் வந்து எண்பது நாடுகளுக்கு மேலே இந்த வேர்ல்டு மலையாளி கவுன்சில் இருக்கு. அதோட சேர்மன் அவர்.
மிகவும் எளிமையானவர். அவர் படிச்சிருக்கிறதெல்லாம் பார்த்தா ரொம்ப தலையை சுத்திடும். ஒரு பொது காரியங்கள் செய்யணும்னா முன்னாடி ஓடி வந்து நான் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்கக்கூடிய ஒரு மனநிலை. எத்தனையோ அன்னதானங்கள், எத்தனையோ கோவில்கள், அன்னதானங்கள் இதெல்லாம் அவர் முன்னால் நின்று செஞ்சிருக்காரு. அவர் எங்க கூட ஒரு இமயத்துடன் இணைவதில் பெருமைப்படுகிறோங்கிற மாதிரி அவர் கூட நாங்கள் இணையிறது ஒரு பெரிய இது. அது ஒரு பெரிய சப்போர்ட் எங்களுக்கு. நாங்கள் நிறைய நல்ல காரியங்கள், தோல் தான விழிப்புணர்ச்சி இது போன்ற நல்ல காரியங்கள் எல்லாம் செய்ய இருக்கின்றோம். ஆர் கே குமார் தலைமையில் எங்கள் ஐயாவினுடைய ஆசீர்வாதத்தினால் இது கண்டிப்பாக நிறைவேறும் என்று கூறி உங்கள் அனைவரையும் வாழ்த்தி இந்த வாய்ப்புக்காக நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.
இது தொடக்க பள்ளியா அல்லது ஆசிரமமா அல்லது ஆலயமா? ஆலமரத்தின் அடியிலே அமர்ந்து கொண்டிருக்கிற மாணவ செல்வங்களா என்று சந்தேகமாக இருக்கிறது. கொடியேற்ற வைக்கனுடைய பேச்சை எனக்கு இந்த மக்கள் உரிமை கழகம் எனக்கு தந்திருக்கிறது. கொடியேற்றுவதற்கு முன்பாக குமார் அவர்கள் சொன்னார்கள், ஷூவை கழட்டிருங்க அப்படின்னு. அப்ப அது எந்த அளவுக்கு அந்த கொடியேற்றுதலை ஒரு தெய்வத்துக்கு கும்பாபிஷேகம் பண்ணுவது போல என்ற உணர்வு குமாருக்கு ஏற்பட்டிருக்க வேண்டும். ஒரு பெரிய விஷயம். ஒரு ஆலயத்துக்குள்ளே வருவதை போன்ற சுத்தமான இதயங்கள். சொல்லுவார்கள், அழகான முகம் அனைவரையும் வசீகரிக்கும், ஆனால் அழகான மனம் அனைவரையும் வணங்க வைக்கும். இங்க இருக்கிற தாய்மார்களை விட, இளைஞர்களை விட, மேடையில அமர்ந்திருக்கிற நல்லவர்களை விட குழந்தையுடைய முகம் எனக்கு மிகவும் பிடித்திருக்கிறது. அதிலே ஒன்றை சொல்ல வேண்டும் என்றால், நீராரும் கடல் உடுத்த என்ற தமிழ்தாய் வாழ்த்தை மிக அழகாக பாடினார்கள். ரொம்ப சிறப்பாக சொல்ல, இந்த ழாவை அருமையாக உச்சரித்தார்கள். அந்த உச்சரிப்பு பயிற்சியை கொடுத்த அந்த ஆசிரியர்களுக்கு என்னுடைய பாராட்டுகள்.
தமிழ்தாய் வாழ்த்து. எல்லாவற்றையும் விட எல்லாவற்றையும் விட ஒழுக்கம்தான் மிகச்சிறந்தது என்று வள்ளுவர் கூறுவார். ஒழுக்கம் விழுப்பம் தரலான் உயிரினும் ஓம்பப்படும். ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். ஒழுக்கம்தான் மிகச்சிறந்தது. மகாத்மா காந்தி சொல்லுவார்கள், பாவங்கள் ஏழு. ஒண்ணு, உழைப்பில்லாமல் வருகிற பணம் முதல் பாவம். மனச்சாட்சியின்றி அனுபவிக்கும் மகிழ்ச்சி இரண்டாவது பாவம். ஒழுக்கமில்லாத அமைந்து விடுகிற அறிவுத்திறன் மூன்றாவது பாவம். நேர்மை இல்லாத வியாபாரம் நாலாவது பாவம். மனிதாபிமானமற்ற விஞ்ஞானம் ஐந்தாவது பாவம். கொள்கை இல்லாத அரசியல் ஆறாவது பாவம். தொண்டு மனப்பான்மை இல்லாத பக்தி ஏழாவது பாவம் என்று மகாத்மா காந்தி சொல்வார்கள். அதுபோல மனிதன் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும். மனசேகம், வச்சசேகம், கர்மண்யேகம் மகாத்மா என்பார்கள். மனதிலே தூய்மை, வார்த்தைகளிலே தூய்மை, செய்களிலே தூய்மை, நீங்கள் ஒரு மகாத்மா என்று சொல்வார்கள். அதே போல எப்போதும் ஆரோக்கியமா இருக்கிறதுக்கு என்ன வழி? எப்போதும் சுறுசுறுப்பு முதல் வழி. எப்போதும் மகிழ்ச்சி இரண்டாவது வழி. எப்போதும் திருப்தி மூன்றாவது வழி. எப்போதும் புன்னகை நாலாவது வழி. எப்போதும் உற்சாகம் ஐந்தாவது வழி. எப்போதும் பணி செய்வது ஆறாவது வழி. எப்போதும் பணிவாக இருப்பது ஏழாவது. வாழ்க்கையிலே வெற்றி பெற வேண்டும். வாழ்க்கையிலே வெற்றி பெறுவதற்கும் ஏழு வழிகள் இருக்கிறது. ஒன்று தெய்வ பக்தி, இரண்டாவது தேசபக்தி, மூன்றாவது குரு பக்தி, இன்னொன்று உழைப்பு, ஒழுக்கம், கடமை, லட்சியம். இவைகளில் வெற்றி பெற வேண்டும். அப்பொழுதுதான் வாழ்க்கையிலே வெற்றி பெற முடியும். இந்த பள்ளிக்கூடத்தை பார்த்து நான் ஆச்சரியப்படுகிறேன். எனக்கு கொடியேற்ற வேண்டும் வாருங்கள் என்று டெல்லியில இருந்து என்னை அழைத்தார்கள். அதுவும் பல்வேறு சபைகளில் பேசி பழக்கம், வெளிநாடுகள் எல்லாம் போய் இறைவனுடைய அருளால் பேசி பழக்கம். ஆனால் இந்த பள்ளியிலே பேசுவதுதான் மிகச்சிறந்த வாய்ப்பு. குழந்தைகள் வளர வேண்டும், குழந்தைகள் வளர வேண்டும். குழந்தைகள் எல்லாம் அவரை போல நம்ம ஆகணும் அப்படிங்கிற ஒரு இன்ஸ்பிரேஷன், மோட்டிவேஷன். ஏபிசி என்பார்களே, ஏபிசி என்றால் என்ன? அடிப்படை. ஏபிசி, ஒரு கார் ஓட்டுறதுனா கூட ஏபிசி வேணும். ஏபிசிங்கிறது ஆக்சலரேட்டர், பிங்கிறது பிரேக், சிங்கிறது கிளச். ஆக ஏபிசி இருந்தால் தான் கார் கூட ஓட்ட முடியும். சொல்லுவார்கள், what is A B C? Baba சொல்லுவார், A B C, what is A B C? Always be cheerful, A B C. சொல்லுங்கள், always be cheerful, A B C. Always be careful, A B C.
Always be cultured, A B C. Always be courteous, A B C. Always be creative, A B C. Always be constructive. Always be charitable. Always be colorful. Always be truthful. அதுதான் ஏபிசி. அதுதான் அழகு. இந்த பள்ளிக்கூடம் இன்னைக்கு ரொம்ப அழகா இருக்கு. ஏன் காரணம்? இந்த பள்ளிக்கூடத்துக்கு எது அழகு? ஆடும்போது மயில் அழகு, ஓடும்போது மான் அழகு, தாவும் போது முயல் அழகு, கூவும் போது குயில் அழகு, கூவும் போது குயில் அழகு, பாயும் போது புலி அழகு, மேயும் போது பசு அழகு, விடியும் போது விண் அழகு, மடியும் போது அலை அழகு, எழும்போது கதிரவன் அழகு, எழும்போது கதிரவன் அழகு, விழும்போது அருவி அழகு, நடக்கும் போது கால்கள் அழகு, நடக்கும் போது கால்கள் அழகு, கடக்கும் போது நதிகள் அழகு, சிரிக்கும் போது குழந்தை அழகு, சிரிக்கும் போது குழந்தை அழகு, தரிக்கும் போது கர்ப்பம் அழகு, பூணும் போது தாய்மை அழகு, பூணும் போது தாய்மை அழகு, பேணும் போது ஒழுக்கம் அழகு, உருகும் போது வெண்ணெய் அழகு, பெருகும் போது வெள்ளம் அழகு, வெள்ளம் அழகு, மெல்லும் போது தாம்பூலம் அழகு, மெல்லும் போது தாம்பூலம் அழகு, சொல்லும் போது தமிழ் அழகு, தமிழ் அழகு, தமிழ் அழகு.